ஸ்க்ரீனில் வரும் பாருங்க சார். ஸோ இதுதான் சார் உங்களுடைய ஜாதகம் நவீன். ஸோ நவீன் சார் உங்களுடைய ஜாதகம் இதுதான். பாருங்க, மீன லக்னம், மீன ராசி, உத்திரட்டாதி நட்சத்திரம். ஸோ இப்போ நடக்கிற திசை சுக்கிர திசையில சந்திர புத்தி போதுங்க. இந்த சந்திரன் உங்களுக்கு சனியினுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்து நிற்கிது. ஸோ இது திருமணத்தை நடத்துமானா இல்லை அப்படிங்கிறது தான் என்னுடைய ஆன்சர். ஸோ சுக்கிர திசையே உங்களுக்கு 8ஆம் பாவகாதிபதி தான், 8ஆம் இடத்தை பார்க்குது. இந்த இடத்துல பலவீனமா இருந்தா நன்மை, இந்த இடத்துல சூரியனோடு இணைந்தது தவறு. அண்ட் then சூரியனோடு இணைஞ்சது கூட ஓகே, சுயசாரம் வாங்கினது தப்பு. அப்ப என்ன ஆகுது, பலத்தை கொஞ்சம் பெறுதுன்னு அர்த்தம். சரிங்களா? என்னதான் இருந்தாலும் இங்க சுக்கிரன் உங்களுக்கு பெருசா வேலை செய்ய மாட்டார். அது ஒரு விதத்தில் நன்மை தான், கெடுதல் கிடையாது. சுக்கிரன் பலமானிச்சுன்னா இந்த ஜாதகத்துக்கு செய்யக்கூடிய கெடுதலை விட இந்த சுக்கிரன் உங்களுக்கு ஓரளவுக்கு பெட்டர். ஓகேவா? ஏன்னா இதன் மூலமாக கிடைக்கக்கூடிய ஒரு வரனோ திருமணமோ காதலோ சம்திங் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு ஒரு மனக்கசப்பை தான் கொடுக்கணும், ஒரு திருப்தியை கொடுக்காது, சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்காது. ஏன்? மீன லக்னம் அண்ட் then டிஃபால்ட்டா மீன ராசி. இப்போ ரெண்டுக்குமே ஆப்ஷன் கிடையாது. ஸோ ரெண்டுக்குமே சுக்கிரன் யார் சார்? அவயோகர், கடுமையான கெடுதலை கொடுக்கக்கூடிய சுக்கிரன். ஸோ அவர் பலமாக பலமாக உங்களுக்கு நடக்கக்கூடிய என்ன சொல்றது, அதன் மூலமாக நடக்கக்கூடிய சுக்கிரனுடைய காரகத்துவங்கள் மூலமாக நன்மை உண்டா? இல்லை அப்படின்னு எடுத்துக்கணும். சரிங்களா? ஸோ அதனால இதுக்கு முன்னாடி சூரிய தசை நடந்திருக்குது, இதுக்கப்புறம் சந்திர தசை, சந்திர புத்தி, சூரிய புத்தி கன்ஃபார்மா இது திருமணத்தை கொடுத்திருந்தாலும் பெரிய மனக்கசப்பு தான் கொடுத்துருக்கணும் அப்படித்தான் நீங்க சொல்றீங்க. ஸோ இன்னைய காலகட்டம் சந்திர புத்தி திருமணத்தை கொடுக்குமா? இதுவும் இல்லை. ஓகேவா? செவ்வாய் புத்தி, செவ்வாய் புதன் வீட்டில் உட்காந்துருக்கார், அண்ட் சனி செவ்வாய் பார்வை, அதுவும் இல்லை. கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். ஆனா என்ன, இது வரைக்கும் திருமணமாகி இருந்திருந்தா கூட அந்த சூரிய புத்தியில அடி வாங்கியிருக்கணும். போன 2021 எப்ப ஒரு நிமிஷம் இருங்க, 2000 இங்க பாருங்க, எஸ், சுக்கிர தசை சூரிய புத்தி, எஸ் பாருங்க 2022 23 இதெல்லாம் கன்ஃபார்மா அடி வாங்கியிருக்கக்கூடிய காலகட்டம். சரிங்களா? திருமணம் ஆகி இருந்துச்சுன்னா அதனாலதான் போயிருக்குது வரனே. ஸோ இப்போ வரனுக்கான அமைப்பு இருக்கான இல்லை அப்படிங்கிறத ஆன்சர். கொஞ்சம் பொறுமையா இருங்க, அது லாங் பீரியடாக போகுது, ஏஜையும் பார்க்கறதா இருக்கு, வேற வழி இல்லை. சரிங்களா? ஸோ புதன் உங்களுக்கு குருவோட உட்கார்ந்து நிற்கிறார். அதனுடைய அந்தரம் உள்ள வரும்போது பார்க்கணும், இன்னும் டெப்த்தாக போகணும். அது மிக குறுகிய காலமாக இருக்கும். இப்போ இந்த மாதிரியான ஜாதகங்களுக்கு நம்ம ஒன்றே ஒன்று, இது மாதிரியான ஜாதகங்கள் தான் எப்படி நடக்கும், இந்த நின்று நிதானமாக பொண்ணை பார்த்து மாப்பிள்ளையை பார்த்து மண்டபத்தை பார்த்து அச்சடித்து பத்திரிக்கை அடித்து எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு ஒரு 3 மாதம் கழிச்சு, இதெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு வேலைக்கு ஆகாது. ஒரு ஜாதகத்தில் இன்னொரு பாயிண்ட் இதன் மூலமாக எல்லாத்துக்கும் சொல்றது, நம்மளுடைய ஜாதகத்தில் 7ஆம் பாவகாதிபதியோ சுக்கிரனோ ஏதாவது டிஸ்டர்ப் ஆகி இருந்திருக்காங்க அப்படின்னா இப்போ அவங்களுக்கெல்லாம் திருமணமே ஆகாதானா? ஆகும். ஆனா எப்படி ஆகும் சார்? இந்த ஃபார்மேட்ல ஆகாது.
சரிங்களா? அந்த ஒரு குறுகிய காலகட்டம் வரும், ஒரு 40 நாள் 50 நாள், அந்த காலகட்டத்தை சூஸ் பண்ணிக்கணும். உடனே உடனே டப்புன்னு மேரேஜ் முடியணும். சரிங்களா? அதுதான் வச்சுக்கணும். அந்த ஃபார்மேட்டில் தான் இந்த ஜாதகத்திலையும் உட்கார்ந்துருக்குது. சரியா? ஸோ அதனால சனி சந்திர புத்தி வேலைக்கு ஆகாது, காலமும் சரியில்லை. ராகு கேது மீனராசி இது கன்னிராசியில் உட்காந்து நிற்கிது. இதுவும் பெருசாக நன்மைக்கான அமைப்பு இல்லை. ஸோ கொஞ்சம் பொறுமையா இருங்க. ஆனால் அந்த இடத்துல உள்ளே போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு குறுகிய காலம் வரும், அந்த காலகட்டம் தான் சொல்லணும். ஸோ அதை நான் டெப்த்தாக பார்க்கணும். சரிங்களா? ஸோ ஆனால் இப்போதைக்கு இல்லை அப்படிங்கிறது என்னுடைய ஆன்சர். ரைட், நன்றி சார்.